அஸ்திவாரம் இளைஞர்களிடம் இன்றைக்கு அழுத்தமாய் பதிய வைக்க வேண்டும். ஒன்று, நாம் வாழுவது அல்லாஹுவின் மார்க்கம். இரண்டாவது, உலகத்திலேயே எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல் சிறந்த ஒரு தலைமையும் வழிகாட்டியும் இல்லை நமக்கு கிடைத்திருக்கிறது. குர்ஆனின் பல இடங்களிலும் அல்லாஹ் சொல்லுவான், இது அவனுடைய மார்க்கம், அவன் தேர்வு செய்த மார்க்கம், அவன் உருவாக்கிய சட்டத்திட்டம், அவன் சொன்ன கொள்கை கோட்பாடு, மனிதர்கள் உருவாக்கிய மார்க்கம் அல்ல இஸ்லாம். இன்னல்லாஹ் அஸ்தஃபா லக்குமுத்தீன், அல்லாஹ் உங்களுக்கு ஒரு மார்க்கத்தை தேர்வு செய்தான். திரும்ப திரும்ப குர்ஆன் சொல்லுகிறது, ஃபலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். மௌத்தானாலும் முஸ்லிமாக மௌத்தாக வேண்டும். பாக்கியம் பெரும் பாக்கியம், பெறுதற்கரிய பேரு, கோடிகள் கொட்டி கொடுத்தாலும் கிடைக்க பெறா பெரும் பேரு தீனுல் இஸ்லாம். இளைஞர்களுக்கு அழுத்தமாய் அடுத்த தலைமுறைக்கு பதிய வைக்க வேண்டிய செய்தி இது. அல்லாஹுவின் மார்க்கத்தில் நாமெல்லாம் உறுப்பினர்கள். இது ஒண்ணு. இரண்டாவது செய்தி, இந்த உலகத்திலேயே பெற்ற பேறுகளில் பெரும் பேறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் தலைவராய், தலைமையாய், வழிகாட்டியாய், முன்னோடியாய் நாம் பெற்றது. நமக்கான பால பாடம் என்ன தெரியுமா? ஹைருல் ஹதியி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்தில் ஆகச் சிறந்த நடைமுறை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நடைமுறை. ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு வாழ்க்கை. நீங்கள் உலகம் முழுக்க தலைவர்களின் வரலாறு படியுங்கள். இசங்களை போதித்தவர்கள், இயக்கங்கள் கண்டவர்கள், சமயங்களை பரப்புரை செய்தவர்கள், உலகத்தில் வரிசைப்படுத்தி எந்த தலைவனும் வாழாத வாழ்க்கை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை.